தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எதுக்காக கரூரில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து இன்னும் வரைக்கும் சந்திக்கவில்லை அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கடுத்து தவெக தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, தென் மாநிலங்களையும் உயரப்போகிறது, தென் மாநிலங்கள் பல இடங்களில் தன்னுடைய ஊன்றுகோலை நிறுத்தப் போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு பல பேர் வந்து சோசியல் மீடியாவில் சொல்கிற விஷயம் அப்படிங்கிறத தாண்டி திமுகவை சேர்ந்த பல பேர் சொல்கிற ஒரே விஷயம், நாம் தமிழர் சேர்ந்த சொல்கிறவங்க ஒரே விஷயம், கரூர் சம்பவம் நடந்து 20 நாள் ஆச்சு, 21 நாள் ஆச்சு, எதற்காக வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறார், இன்னும் ஏன் வந்து விஜய் அவங்கள சந்திக்கலை, இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேவையா அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி எழுப்புறாங்க. இவங்கெல்லாம் அறிவோடு பேசுகிறாங்களா, இல்லை அறிவு இல்லாமல் பேசுகிறாங்களா, இல்லை சுயநலத்தோடு பேசுகிறாங்களா, இல்லை சுயநலம் இல்லாமல் பேசுகிறாங்களா, இல்லை மது போதையில் பேசுகிறாங்களா அப்படிங்கிறதே தெரியல. இதுவரை விஜய் வந்து பனையூரில் உள்ளே உட்காந்துக்கிறாரு, அவர் வெளியே வரல, அவர் பனையூர் பண்ணையாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அவர் வெளியே வந்த உடனே என்ன சம்பவம் நடந்தது, எவ்வளோ மக்கள் திரண்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். மறுபடியும் கரூரில் போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தி அப்படின்னா இவங்க என்ன செய்றாங்கன்னா தூண்டி விடுறாங்க விஜயை தூண்டி விட்டு அவரை வந்து உடனே வந்து வெளியேறணும், வெளியே வந்து மக்கள் மறுபடியும் பார்க்கணும். பார்த்தா என்ன ஆகும், மறுபடியும் ஒரு கூட்டம் சேரும். விஜய் வார விஷயம் தெரிஞ்சுட்டா மறுபடியும் கரூரில் பெரிய ஒரு கூட்டம் சேர்ந்து மறுபடியும் அந்த ஒரு பாதிப்பை உருவாக்கலாம், இல்லை பாதிப்பை தானாக வரலாம். இப்படி பாதிப்பு வந்தால் என்ன ஆகும், மறுபடியும் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக, அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைப்பதற்காக பிளான் போட்டு தான் அவரை வந்து தூண்டி விடுறாங்க. ஏன் வந்து 20 நாளாக வந்து வீட்டுக்குள்ளே முடங்கிட்ட, வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் சமீபத்தில் அவர் எல்லா பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் video கால் மூலம் பேசி ஆறுதல் சொன்னார். இப்போ சமீபத்தில் அவங்களுக்கான நிதியும் வங்கியில் செலுத்தினார். அதையும் தாண்டி இன்னும் நேரடியாக வரல, நேரடியாக வரல அப்படின்னு சொல்லி தூண்டி வரும் அந்த விசமிகள் இருக்காங்க. அவங்களுடைய என்ன அப்படின்னு பார்த்தா மறுபடியும் விஜய் வந்து கரூர் வரணும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க போகிறோம்னு போகணும், மறுபடியும் வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கணும், அந்த கூட்டத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு விசமிகளை அனுப்பி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும், அந்த பிரச்சனையால் மறுபடியும் விஜய் மேலே ஒரு குற்றத்தை உருவாக்கி அதன் மூலம் அவருடைய அரசியல் இருந்து கொண்டு வந்து ஓரத்தில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் வந்து தலை சாய்க்க மாட்டார். ஏன்னா ஒரு அனுபவப்பட்டாச்சு. இந்த இடத்துல கரூர் போகலாம், போனால் அங்கே பல முதலிகள் இருக்குது, மலை பாம்புகள் இருக்குது, நரிகள் இருக்குது.
சொல்கிறது புரியும். அவங்ககிட்டலாம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா விஜய் போகிறாரு அப்படின்னு உடனே அங்கே இருக்கிற அந்த முதலைகளும் பாம்புகளும் தன்னுடைய ஒரு அந்த மிருகத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிடும். மிருகத்தனத்தை காட்டா மறுபடியும் பாதிப்பு என்னமோ மக்களுக்கு தான். அப்போ விஜய்னால மறுபடியும் மக்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, தன் தொண்டர்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அவர் மெதுவாக அவங்கள இப்போ எந்த முறையில் சந்திக்கலாம், சட்டப்படி எப்படி சந்திக்கலாம், காவல்துறை மூலம் எப்படி சந்திக்கலாம் அப்படிங்கிற இதை எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு 41 குடும்பங்களை சந்திப்பார் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற பல பேர் வந்து அவரை எப்படியாச்சும் தூண்டி விட்டு சீக்கிரம் வர வச்சு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுவோம்னு சொல்லி இந்த கூட்டம் வந்து அலைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இடம் கொடுக்க விஜய் விரும்ப மாட்டார். ஆனால் சரியான முறையில் சட்டப்படி பாதுகாப்பு முறையில் அடுத்த முறை வருவார் கரூர். அதுக்கடுத்து பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சொல்லியிருந்தான் போன வீடியோட. கூட்டணி அப்படிங்கிற விஷயம். கூட்டணி அப்படின்னு உடனே தயவு செய்து தவெக விடுதலை சிறுத்தையுடன் கூட்டணி சேருவது தவிர்க்கப்பட வேண்டும் எந்த காலத்திலையும். ஏன்னா விடுதலை சிறுத்தையுடைய கட்சியில் சேர்ந்த உடனே பட்டியலினத்து ஓட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மாபெரும் தப்பு. விடுதலை சிறுத்தை கட்சி இன்னைக்கு திமுக இருந்துட்டு என்னென்ன வேலை செய்கிறது, திமுகவுக்கு ஒரு பெரிய அவப்பேர் அப்படின்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்களால தான் வந்துக்கிறது. சமயத்தில் வந்து நீதிமன்றத்தில் முன்னாடியே தாக்கப்பட்ட விஷயம். இன்னும் நிறைய சொல்லலாம், விமர்சனமே நிறைய பண்ணுறாரு. பிள்ளையும் கிளி ஒரு தொட்டில் ஆட்டுற மாதிரி திமுக அரசை வந்து விமர்சனமும் பண்ணுவார், அப்பப்போ வந்து ஸ்டாலினோட கை கொடுத்துக்குருவார். ஆனால் இங்கே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, அதாவது பிஜேபி வந்து கொள்கை ரீதியில் எனக்கு எதிரி அப்படின்றாரு. காங்கிரசுடன் இணைவது காங்கிரஸுக்கும் நல்லது, தவெகவுக்கும் நல்லது. அதுபோக இதர கட்சிகள் வரும், அதை அதுக்கு அடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் மாநில கட்சி அப்படின்னா காங்கிரஸுக்கும் அது யூஸ் தான். தவெகவால் காங்கிரஸ் என்ன செய்யும்னா கேரளாவில் தன்னுடைய வாக்குகளை அதிகமாக வாங்கும் அப்படிங்கிறத சொல்லி ஏற்கனவே ஒரு video போட்டிருந்தோம். அதுக்கடுத்து பாண்டிச்சேரி இருக்குது. பாண்டிச்சேரியிலையும் வந்து விஜயுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகளையும் கிடைக்கும். இதனால் என்னன்னா கூட்டணி அமைத்தால், தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி அமைத்தால் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி பல மாநிலங்கள், தென் மாநிலங்கள் முழுவதும் கைப்பற்றும், தவெகவும் கைப்பற்றும். இதனால் என்னன்னா கேரளாவில் வந்து கூட்டணி ஆட்சியோட அமைக்கலாம்.
முதல்வர் வந்து காங்கிரஸாக இருந்தாலும் துணை முதல்வர் வந்து தவெகவுக்கு வாங்கப்படும் அப்படி இருக்குது. அதேமாதிரி தான் இங்கே பாண்டிச்சேரிலையும். ஏன்னா அவ்வளோ தொண்டர்கள் வந்து விஜய்க்கு இருக்காங்க. அதனால தான் வந்து இன்னைக்கு பல கட்சிகள் பயந்துக்கிட்டு இருக்குது. தமிழகத்திலேயே இவ்வளோ கூட்டத்தை பார்த்து பயப்படுறாங்களே, விஜய் வந்து கேரளா போய் அந்த கேரளா மக்கள் வந்து திரண்டாங்கன்னா என்ன ஆகும்? இதுக்கு மேலே வந்து எல்லாத்துக்கும் வந்து சரவெடி கொடுத்த மாதிரி இருக்கும். ஐயோ விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ பேருன்னு பார்த்தோம், பாண்டிச்சேரியில் பார்த்தா இவ்வளோ பேர் வராங்க, இங்கே கேரளாவில் பார்த்தா இவ்வளோ பேர் வராங்க அப்படின்ட்டு. ஆனால் சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அது விஜய் அவர்களால் தான் முடியும். அது வந்து கண்டிப்பாக தேசிய கட்சியுடன் கூட்டணி சேருவது ரொம்ப முக்கியமானது. இந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு தமிழகத்திற்கு ஒரு விடியலை உருவாக்கும்னு சொல்லலாம். இந்த விடியல்னா திமுகன்றாங்க, ஆனால் ஒரு வெளிச்சத்தை உருவாக்கும். இந்த வெளிச்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய பாதையில் தமிழக மக்களை இழுத்து செல்லும். அதுக்கு வந்து தவெக வந்து உறுதுணையாக இருக்கும், விஜயும் உறுதுணையாக இருப்பார். அதுக்கப்புறம் கேரளாவிலையும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி ஒரு தமிழ்நாட்டுடைய கட்சி வேரூன்றும் நிலைத்து நிற்கும். அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து எல்லாத்தையும் முடிவு செய்வது விஜய் அவர்கள் தான். சீக்கிரத்திலே சரியான முடிவு எடுப்பார். அதுவரை வந்து இந்த சில கூட்டங்கள் இருக்குது. கூட்டங்கள் என்ன செய்யணும்னாக்கா விஜய் மேலே தூற்றிக்கொண்டே இருக்கும். சீக்கிரம் வந்து கரூரில் வந்து மக்களை பாரு, மக்களை பாரு, மக்களை பார்த்தா ஏன் பார்க்கல, அப்புறம் வந்து மக்கள் மீது அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இதெல்லாம் தூண்டி விடுறது. இந்த தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறது இந்த கூட்டத்தெல்லாம் காதிலே வாங்கக்கூடாது. நம்மளுக்கு எது சரியான பாதையோ அது சரியான பாதையில் போய் கட்டணும். இதுதான் அந்த படத்தில் சொல்லியிருந்தார், முடிவு பண்ணிட்டா யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு முடிவோட விஜய் வந்து அமைதியாக இருக்கிறார். அமைதிக்கு பின்னாடி ஒரு புயல் உருவாகும் அப்படிங்கிறது இனி வரும் தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தெரியும்.